ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நாம் முருங்கைக்காய் போட்டு பாறை மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காய், சீரகம், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, 5 பல் பூண்டு சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மண் சட்டியில் அரைச்ச கலவையை சேர்த்து அது கூட தக்காளி, முருங்கைக்காய், பச்சை மிளகாய், தேவையான அளவு தண்ணி சேர்த்து அது கூட பாறை மீன் துண்டுகளை போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, புளிக்கரைசல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்ப கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததும் மெதுவாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் கெட்டியானதும் ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து மீன் குழம்பு கூட சேர்த்துக்கலாம். சுவையான முருங்கைக்காய் போட்ட பாறை மீன் குழம்பு ரெடி.